கோத்தகிரி பகுதியில் அனுமதி இல்லாமல் புறம்போக்கு நிலங்களில் இருந்து சில்வர் ஓக் மரங்கள் பகல் மற்றும் இரவில் வெட்டி கடத்தப்படுவது தொடர்கிறது. நீலகிரியில் தேயிலை தோட்டங்களுக்கு நடுவே ஊடு பயிராக சில்வர் ஓக் மரங்கள் வளர்க்கப்படுகின்றன. இந்த மரங்கள் தோட்டங்களுக்கு நிழல் தருவதுடன் கிளைகளை விவசாயிகள் விறகுக்காக பயன்படுத்துகின்றனர். 10 ஆண்டுகளுக்கு மேல் நன்கு முதிர்ந்த மரங்களை விற்பனை செய்வதால் மொத்தமாக வருவாய் கிடைக்கிறது. பட்டா நிலங்களில் வளர்க்கப்படும் சில்வர் ஓக் மரங்களை வெட்டுவதாக கூறி சமீப காலமாக புறம்போக்கு நிலங்களில் இருந்து மரங்களை வெட்டி கடத்துவது தொடர்கிறது. ஒரு நாளுக்கு கட்டபெட்டு சோலூர் மட்டம், கீழ்கோத்தகிரி, கோத்தகிரி வழியாக குறைந்தபட்சம் 15 முதல் 20 லாரிகளில் மரங்கள் கடத்தப்படுகின்றன. தவிர, உள்ளூர் சாமில்களுக்கும் அதிக அளவில் மரங்கள் சப்ளை செய்யப்படுகிறது. இதனை கண்டு கொள்ளாமல் இருக்க வனத்துறையினருக்கு மர வியாபாரிகள் கவனிப்பு அளிப்பதாக குற்றச்சாட்டு உள்ளது. இதனால் சோதனை சாவடிகளில் லாரிகள் சோதனைக்கு உட்படுத்துவது இல்லை. சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கூறுகையில் நீலகிரி மாவட்டத்தில் ஏறக்குறைய 75% அளவுக்கு சில்வர் ஓக் மரங்கள் வெட்டப்பட்டுள்ளன. மீதமுள்ள 25% மரங்களையாவது வெட்டாமல் காப்பாற்ற உயர் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க இரவு நேரத்தில் ஆய்வு செய்ய வேண்டும் என்றனர். வனத்துறை அதிகாரிகள் கூறுகையில் இது குறித்து ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றனர்.